தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் என்று சொன்னால், குடமுழுக்கு, அதிலேயும் அறுபடை வீடு கொண்ட செந்தில் ஆண்டவர், கந்தர் கடம்பர் கதிர்வேலர், நம்முடைய முப்பாட்டன் தமிழ்க்கடவுள் முருகன் திருக்கோயில்களின் குடமுழுக்கை பற்றி தான் பேச இருக்கிறோம். ஏற்கனவே 2-3 காணொளிகளில் இந்த வழிபாட்டு மொழி என்பது தொடர்பாக 1997-98 காலகட்டத்திலிருந்து தமிழ் தேசிய அமைப்புகள், குறிப்பாக தமிழர் தேசிய இயக்கம், ஐயா பழ நெடுமாறன் தலைமையிலான அமைப்பு என்னென்ன பணிகளை செய்தோம், எப்படியெல்லாம் களமாடினோம் என்பதை பற்றி நாம் நம்முடைய Erithanal வலையொலியிலே பேசியிருக்கிறோம். நீங்களும் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள். இப்பொழுது கடந்த 7ஆம் பக்கல் நடைபெற்ற நம்முடைய திருச்செந்தூர் திருமுருகன் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா முழுமையான வெற்றி என்று சொல்ல இயலாததுதான். ஆனால் நம்முடைய போராட்டம், நம்முடைய நீதிமன்ற நடவடிக்கைகள், இதன் வாயிலாக ஒரு கட்டத்தை எட்டியிருக்கிறோம் என்று சொல்லலாம். பலர் சொல்லுகிறார்கள், தமிழில் வழிபாடு நடந்ததை கண்ணால் கண்டோம், தமிழ் மந்திரங்கள் அங்கே ஓதப்பட்டன, திருமுருகன் திருப்புகழ் அங்கே பாடப்பட்டது, நம்முடைய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்ற அந்த பாடெல்லாம் அங்கே பாடப்பட்டது என்று சொன்னார்கள். 6ஆம் பக்கலே குடமுழுக்கு நிகழ்வுக்கு முதல் நாளே நானே ஏறக்குறைய ஒரு 4 மணி நேரம் நம்முடைய செந்தில் ஆண்டவர் கோவிலை சுற்றி சுற்றி வந்தேன். அப்பொழுது ஒளிவாங்கியில் கேட்கப்பட்ட பாடல்கள் பெரும்பாலும் நம்முடைய தமிழ் மந்திர பாடல்கள், திருமுருகன் திருப்புகழ், அதே போல சிவனை பற்றிய பாடல்கள், இப்படி கேட்டுக்கொண்டேதான் இருந்தது. ஆனால் உள்ளுக்குள் வடமொழியில் அவர்கள் வழிபட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அந்த புனித நீர் கோபுர கலசங்களிலே தெளிக்கின்ற பொழுது கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, செந்திலாண்டவர் அரோகரா, முருகா அரோகரா என்ற பாடலாம் விண்ணை பிளந்தது. கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடல் பரப்பு முழுவதும் நிறைந்தது. வாயில் முணுமுணுத்து கொண்டு அந்த பட்டர் அல்லது திரிசுந்தரர் என்று சொல்லக்கூடிய அந்த அர்ச்சகர் என்ன படிக்கிறார் என்று எவருக்கும் கேட்கவில்லை. தமிழ்தான் அங்கிருந்த லட்சக்கணக்கான தமிழர்களின் செவிகளில் தேனாக பாய்ந்தது. நாம் எல்லா தொலைக்காட்சிகளை பார்வையிட்டோம். சமூக வலைதளங்களிலும் நாம் காண முடிந்தது, கேட்க முடிந்தது. நமக்கான வினா என்னவென்று சொன்னால், நாம் நம்முடைய தமிழ் தேச தன்னுரிமை கட்சி, ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றம், தமிழக வாழ்வுரிமை கட்சி என்கின்ற பல்வேறு அமைப்புகளின் வாயிலாக ஏப்ரல் தொடக்கத்திலிருந்தே நாம் கோரிக்கையை எழுப்பி கொண்டிருந்தோம். ஏப்ரல் தொடக்கத்திலே இந்து சமய அறநிலைத்துறை ஆணையருக்கு விண்ணப்பம் அனுப்பினோம். அதே போல அந்த விண்ணப்பத்தினுடைய படிகளை, அதாவது நகல்களை மாண்புமிகு முதலமைச்சர், தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், அப்புறம் துணை ஆணையர் என்று பலருக்கும் நாம் விடுத்து வைத்தோம், மாவட்ட ஆட்சியர் உட்பட. அதற்கு எந்த விடையும் அவர்கள் தரவில்லை. 2020ஆம் ஆண்டு தஞ்சை பெருவுடையார் கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி, அதே போல தமிழ் தேசிய பேரியக்கத்தை சார்ந்த தெய்வ தமிழர் பேரவை, தனிநபராக இருந்த வழக்குரைஞர் தீரன் திருமுருகன், இவர்களெல்லாம் ஒரு வழக்கை உயர்நீதிமன்றத்திலே தொடுத்திருந்தார்கள். நம்முடைய கரூர் மூத்த வழக்குரைஞர் தமிழ் ராஜேந்திரன் அவர்களும் அதிலே பெரும் ஈடுபாடு காட்டினார்கள். நாம் போராட்டம் மட்டும் அறிவித்தோம். கால வரையற்ற பட்டினி போராட்டம். நம்முடைய பெரும்பாட்டன் மன்னருக்கு மன்னர் ராஜராஜ சோழன் சிலைக்கு முன்பு கைது செய்யப்பட்டோம். அதனுடைய வழக்கு 2-3 ஆண்டுகள் நடந்தது, உங்களுக்கு தெரியும். கடந்த ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி வரை பல முறை நீதிமன்றத்தில் நேர் நின்று வழக்காடி வழக்கில் நாம விடுதலை பெற்றோம். இப்பொழுது என்னவென்று சொன்னால், திருமுருகன் திருக்கோயில் திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு ஏப்ரல் தொடக்கத்திலே விண்ணப்பங்களை அனுப்பி ஜூலை திங்கள் 8ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்துவிட்டு ஜூலை 14 பொதுக்கூட்டமாக நடத்தினார்கள். சரி போகட்டும், அதெல்லாம் கடந்து செல்வோம். அந்த பொதுக்கூட்டத்திலே தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் 100 விழுக்காடு தமிழில் அங்கே மந்திரங்கள் ஓதப்பட வேண்டும், இல்லையானால் திருச்செந்தூரை நாம் தமிழர் கட்சி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் என்று சொன்னார். இப்படி வீர முழக்கமிட்டார். அடுத்த நிலை பனையில் ஏறினார். பனையில் ஏறி கல் இறக்கியது மிகப்பெரிய பேசு பொருளானது. தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும், குடமுழுக்கு விழாவில் தமிழ் கோபுரம் ஏற வேண்டும், கருவறைக்குள்ளும் நுழைய வேண்டும், யாகசாலையிலும் ஒழிக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதன் பிறகுதான் நாம் சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு மதுரை கிளையை நாம் அணுகினோம். நாம் அணுகிய பிறகு வீரத்தமிழர் முன்னணியும் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள். தெய்வத்தமிழர் பேரவை இதிலே செந்தமிழர் சீமானோடு வந்து மணியரசன் அவர்களும் வெங்கட்ராமன் அவர்களும் பொதுக்கூட்டத்தில் பேசியதோடு சரி, அடுத்த கட்ட எந்த நடவடிக்கையிலும் தெய்வத்தமிழர் பேரவை இறங்கவில்லை. நாம் தான் இறங்கினோம். நாம் வழக்கு போட்ட பிறகு வீரத்தமிழர் முன்னணி சார்பிலே செந்தில்நாதன் சேக்வரா வழக்கு போட்டார். தீர்ப்பு வந்தது, தமிழில் அங்கே மந்திரங்கள் ஓதப்பட்டது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் எந்த கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம் என்று சொன்னால், நீங்கள் மேடையிலே பேசியது 100 விழுக்காடு தமிழில் மட்டுமே மந்திரங்கள் ஒலிக்கப்பட வேண்டும், இல்லையானால் திருச்செந்தூரை எங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்று முழங்கினீர்களே, அந்த முழக்கம் என்னானது?
திரு குடமுழுக்கு நன்னீராட்டு விழா தமிழ் சொல் வந்திருக்கிறதே, இந்த தமிழ் மகன் வந்து குதித்தான் செந்தூரிலே. திரு குடமுழுக்கு விழா நன்னீராட்டு விழா, நல்ல தமிழ் வந்திருக்கே, யாரால் வந்தது? என்னால் தான் வந்தது என்று சொன்னீர்களே தம்பி, உங்களுக்கு திருச்செந்தூர் வரலாறு தெரியாது. இங்கே தமிழ் தேசிய களமாடிய தமிழ் போராளிகளுடைய நடவடிக்கைகளும் வரலாறும் தெரியாது. 2009ஆம் ஆண்டு இதே நம்முடைய திருச்செந்தூர் திருமுருகன் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா அழைப்புதலை தேவையானால் தகவல் வரும் உரிமை சட்டத்திலே மடல் எழுதி கேட்டு வாங்கி பாருங்கள். அந்த அழைப்புதலில் பங்கேற்பவர்கள், இந்த அழைப்புதலில் கூட ஒரு சில ஆங்கில முன் எழுத்துக்கள் வந்திருக்கிறது சில பெயர்களுக்கு முன்னால். ஆனால் 2009 நடைபெற்ற குடமுழுக்கு விழாவினுடைய அழைப்புதலில் ஒருவர் பெயருக்கு முன்னால் கூட ஆங்கில முன்னெழுத்து இல்லை தம்பி. அந்த வரலாறை படைத்தவர்கள் நாங்கள் என்பதை புரியாமல் புலம்பாதீர்கள் செந்தமிழர் சீமான் அவர்களே. தெரியவில்லையானால் இந்த அண்ணனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
சரி, 50 விழுக்காடு தமிழில் மந்திரங்கள் ஓதப்பட்டன நீதிமன்ற கட்டளையின்படி. 50 விழுக்காடு வடமொழியில் மந்திரங்கள் ஓதப்பட்டன. முடிந்து போனது, கடந்து செல்வோம். இப்பொழுது திருப்பரம் குன்றம் வந்திருக்கிறதே, செந்தூர் முடிந்து விட்டது, குன்றம் இன்றைக்கு வந்திருக்கிறதே, நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு என்ன? அறுபடை வீடுகளில் முதல் வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூர் முடிந்து விட்டது. வருகிற இன்றைக்கு 10, வருகிற 14ஆம் பக்கல் திருப்பரங்குன்றம் நம்முடைய திருமுருகன் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா. நான் கேட்கிறேன், மேடையில் பேசுவதை ஒரு முறையாவது செயற்படுத்தி காட்டுங்கள் செந்தமிழர் சீமான் அவர்களே. எத்தனையோ சிக்கல்கள் இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய அரசால் மேலும் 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 திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே. நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீங்க. அதில் ஒன்றையாவது கையில் எடுத்துக்கொண்டு வாகை சூடக்கூடிய நிலை இருக்கிறதா? இப்ப பரந்தூர் வானூர்தி நிலையம் நான் போய் களம் இறங்கி விட்டதனாலே இன்றைக்கு நின்று இருக்கிறது. நிலம் கையகப்படுத்துகிற பணி இன்றைக்கு தொடங்குகிறது. பரந்தூரை சேர்ந்த பல பேரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கடந்த வாரம் கிட்டியது. அங்கே உண்மையான நிலவரம் என்ன? குறிப்பாக இந்த கூத்தாடி விஜய் போன பிறகு அவர் ஒரு மேடையில் பேசுகிற பேச்சு அல்லது தீர்மானம் போட்ட பிறகு தமிழக வெற்றி கழகம் தீர்மானம் போட்டு விட்டது. இன்றைக்கு கூட சொல்லியிருக்கிறார், நான் தான் போய் முதலில் களமாடினேன், அதன் பிறகு நடிகர் விஜய் வந்து விட்டார், வந்த வரைக்கும் நான் வரவேற்கிறேன், தீர்மானத்தை வரவேற்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் என்ன சொன்னீங்க? நான் இருக்கும் வரை பரந்தூரிலே வானூர்தி இறங்குவதை பார்த்து விடுவோம் என்று வீராப்பு காட்டினீர்கள், வீர வசனம் பேசினீர்கள். இன்றைக்கு அங்குள்ள நிலவரத்தை நான் கேட்டறிந்தது, ஒரு ஏக்கர் நிலத்திற்கு 3 கோடி பணம் கொடுக்க போவதாக செய்திகளை அரசு தரப்பிலே, இந்த திராவிட மாடல் அரசு தரப்பிலே அவர்களுக்கே உள்ள கைகூலிகளை வைத்து அங்கே ஊடாட விட்டதனுடைய விளைவு இன்றைக்கு பலர் பணம் கிடைத்தால் போதும் என்ற நிலைக்கு வந்து இருப்பதாக கவலை தருகின்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. செந்தமிழர் சீமான் அவர்களே, சொல்லுக்கும் செயலுக்கும் நம்முடைய செந்திலாண்டவர் திருச்செந்தூர் திருமுருகன் திருக்கோவிலின் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற உசாவலில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதி அரசர் ஐயா சுப்பிரமணியனார் சொன்னார். யாரை பார்த்து சொன்னார்? அரசு தரப்பு வழக்குரைஞரை பார்த்து சொன்னார். குடமுழுக்கு நிகழ்வை பொறுத்த வரையில், வழிபாட்டு மொழியை பொறுத்த வரையில் அரசு தரப்பு வழக்குரைஞர் அவர்களே, உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வெகு தொலைவு இருக்கிறது.
எனவே எழுத்துப்பூர்வமாக நீங்கள் அறிக்கை போடுங்கள் நீதித்துறைக்கு என்று சொன்னார். அதே போலதான் சொல்கிறோம், செந்தமிழர் சீமான் அவர்களே, உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வெகு தொலைவு இருக்கிறது. பரந்தூரிலே இன்றைக்கு நிலம் கையகப்படுத்தப்பட இருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே 14ஆம் தேதி குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. நான் வழக்கு போட முடியாது, அங்கே களமாடக்கூடாது. அந்த அளவுக்கு எனக்கு வலிமை இல்லை. உண்மையை ஏற்றுக்கொள்கிறேன், ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் 36 லட்சம் தமிழர்களை கொண்ட வாக்களித்த இந்திய தேர்தல் ஆணையத்தால ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாம் தமிழர் கட்சி என்ன செய்கிறது? குடமுழுக்கு விழா அன்று திருச்செந்தூரை நாம் தமிழர் கட்சி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடும். ஒரு முறையாவது கொண்டு வாங்களே. இப்ப திருப்பரங்குன்றம் நல்ல வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு, அரசே தருகிற வாய்ப்பு. என்னை போன்ற நூற்றுக்கணக்கான தமிழ் அமைப்புகள் வழிபாட்டு மொழி தமிழ்தான் இருக்க வேண்டும் என்று ஜனநாயக அடிப்படையில் குரல் கொடுக்கிறோம், அறவழியிலே போராடுகிறோம், போராடக்கூடிய இடங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது களமாடுகிறோம். திருப்பரங்குன்றத்திலே அதற்கான வாய்ப்பில்லை. வீரத்தமிழர் முன்னணி, தெய்வ தமிழர் பேரவை, நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய பேரியக்கம் திருப்பரங்குன்றத்தை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து 100 விழுக்காடு அதன் ஊடாக செந்தமிழர் சீமான் அவர்களே, நீங்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய அருந்தவ புதல்வர் மாவியையும் உங்களுடைய வாழ்க்கை இணையர் அன்பு மகள் கயல்விழி போன்றவர்களையும் அழைத்து வந்து ஏதோ பெரிய வேலை போட்டீங்க உண்டியல்ல திருச்செந்தூர்ல. அது வைரவேல் என்று சொன்னார்கள், தங்கவேல் என்று சொன்னார்கள், எடை தெரியவில்லை. கேட்டால் ஜி ஸ்கொயர்ல இருந்து வாங்கி கொண்டு வந்து போட்டார் என்றெல்லாம் தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள் பேசினார்கள். நான் பேசல. ஆனால் அன்றைக்கு அந்த வழிபாட்டின் போது உங்களுக்கு முன்னால் நின்று மந்திரம் ஓதிய திரிசுந்தரர் எந்த மொழியில் வழிபட்டார்? ஏன் நீங்கள் தமிழ் மொழியில் வழிபடுங்கள் என்று அவரிடத்தில் வலியுறுத்தவில்லை? அங்கேதான் எழுதி போட்டிருக்கிறாரே, தமிழிலும் வழிபட முடியும், தமிழிலும் மந்திரங்கள் பாடப்படும் என்று எழுதி போட்டிருக்காங்களே, நீங்கள் ஏன் செய்யவில்லை, சொல்லவில்லை என்கின்ற வினாக்களோடு, அந்த வினாவும் மறைந்து போகாது, மறைக்கவும் முடியாது. அங்கே நீங்கள் சால்வை போட்டீர்கள், மாலை மரியாதையெல்லாம் ஏற்றீர்கள், அப்புறம் வந்து தலையிலே பரிவட்டம் கட்டினீர்கள், நம்முடைய திருமுருகனை வழிபட்டீர்கள். ஆனால் உங்கள் முன்னாலே வடமொழி மந்திரங்கள் ஓதப்பட்டன. ஆனால் குடமுழுக்கு விழாவில் 100 விழுக்காடு தமிழில் மட்டுமே இல்லையானால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவோம் என்றீர்கள். இப்பொழுது அருமையான வாய்ப்பு செந்தமிழர் சீமானவர்களே, இந்த மாடுகளை வைத்து மாநாடு நடத்துறதை இன்றோடு நிறுத்திவிட்டு நாளை முதல் திருப்பரங்குன்றத்தை நாம் தமிழர் கட்சியின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து 100 விழுக்காடு நம்முடைய திருமுருகன் திருப்புகழ் பாடக்கூடிய தமிழ் மந்திரங்களை ஓத வையுங்கள். பிறகு மற்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.